Let the world hear his word.
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள். மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அமெரிக்காவில் ராணுவ அதிகாரியாய் இருந்த லியோனார்ட் வுட் என்பவர் பிரான்ஸ் தேசத்து மன்னனை காண சென்றிருந்தார். பிரான்ஸ் மன்னன் இவரை கண்டதும் மிகவும் சந்தோஷப்பட்டார். மறுநாள் இரவு தன் அரண்மனையில் தான் கொடுக்கும் விருந்துக்கு வரும்படி அழைப்பு கொடுத்தார். மறுநாள் மன்னன் சொன்ன நேரத்திற்கு லியோனார்ட் வுட் அரண்மனைக்கு சென்றார். ராணுவ தளபதியை பார்த்த மன்னன், சர் லியோனார்ட், நான் உங்களை பார்ப்பேன் என்று எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார். அதை கேட்டு அதிர்ந்து போன ராணுவ தளபதி, மன்னனே, நேற்று தாங்கள் என்னை சாப்பிட வரும்படி அழைக்கவில்லையா என்று கேட்டார். ஆம், நான் உங்களை அழைத்தேன், ஆனால் நீங்கள் என் அழைப்புக்கு ஒரு பதிலும் சொல்லவில்லையே என்றார். அதை கேட்ட ராணுவ தளபதி லியோனார்ட் வுட் யாரும் எதிர்பார்த்திராத ஒரு நேர்த்தியான பதிலை கொடுத்தார். ராஜாவின் அழைப்பு பதில் சொல்லப்பட வேண்டிய ஒன்று அல்ல, கீழ்ப்படியப்பட வேண்டிய ஒன்று என்றார். ஆம் பிரியமானவர்களே, நமது ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அதற்கு நாம் விருப்பு வெறுப்பு தெரிவிக்காமல் அந்த அழைப்புக்கு கீழ்ப்படிய வேண்டியது நமது கடமை. இயேசு கிறிஸ்து பரமேறி செல்லும் முன்பு ஒரு கட்டளை கொடுத்தார். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்பதே அந்த கட்டளை. இந்த கட்டளைக்கு நாம் பதில் சொல்ல தேவையில்லை, கீழ்ப்படிந்தால் போதுமானது. நீ ஏன் ஊழியம் செய்ய வந்தாய் என்று யாரும் கேட்டு விடுவார்களோ என்று நாம் தயங்க தேவையில்லை. இது நம் ராஜாவின் அழைப்பு, நாம் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே சீஷர்கள் தாங்கள் சிதறி போன தேசங்களில் எல்லாம் இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். எனவே அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, அநேக மிஷனரிகள் தேவன் தங்களை ஊழியத்திற்கு அழைத்த போது தங்கள் விருப்பு வெறுப்பை தெரிவிக்காமல் தங்கள் தேசத்தில் இருந்த நல்ல வசதிகளையும் வேலை வாய்ப்புகளையும் விட்டுவிட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து தேவன் தங்களை அனுப்பின தேசத்துக்கு சென்றார்கள். ரெனார்ட் போங்கே என்ற தேவ மனிதர் தன்னை தேவன் ஆப்பிரிக்க தேசத்துக்கு போக அழைத்த போது உடனே தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்றார். அவருடைய கீழ்ப்படிதல் லட்சக்கணக்கான ஆப்பிரிக்க மக்களை தேவனிடம் வழிநடத்தியது. ஆம் பிரியமானவர்களே, நமது ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்திற்கு நம்மை அழைக்கிறார். விருப்ப வெறுப்பு தெரிவிக்காமல் உடனே கீழ்ப்படிவோம். நமது கீழ்ப்படிதல் நமக்கும் அநேகருக்கும் ஆசீர்வாதமாக அமையும். God bless you. Have a blessed day.